நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் job பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த job ரிக்குவயர்மெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த ஜாபுக்கு ஆண் பெண், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். இதற்கான வேக்கன்சி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று வேக்கன்சிகள் உள்ளது. இதுக்கான application last date last date பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் லாஸ்ட் டேட்டு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் சர்வீஸ் ரெக்யர்மெண்ட். இந்த job வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் சர்வீஸ் ரெக்யர்மெண்ட். இதற்கான அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் நோட்டிஃபிகேஷனில், அதாவது டிஸ்கிரிப்ஷனில் நோட்டிஃபிகேஷன் லிங்க் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இருபத்தி நாலு, அதாவது இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்கு நாலு தான் ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் இதற்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? இருபத்தி நான்காம் தேதி தான் ஓப்பன் ஆகுது. ஸோ அடுத்த மாதம், அதாவது மே மாதம் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் க்ளோசிங் டேட். ஸோ அதுக்குள்ளே யார் வேணாலும் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூவாலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நாம் கவர்மெண்ட் job, private job பற்றின முழுமையான அப்டேட்ஸை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Thank you for வாட்சிங்.